பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே. மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளையின் பதிமூணாவது சிறப்பு வறுமை ஒழிப்பு பயணம் தூத்துக்குடி மாவட்டம். உதவி செய்வோம் உயர்ந்து நிற்போம். மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளையின் சார்பாக இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று ராமநாதபுரம் மாவட்டம் ராமசாமிப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த திரு எஸ் முருகன் அவர்கள் திருமதி முத்துப்பாண்டியம்மாள் அவர்களின் தவ புதல்வி பேபி எம் ஹர்ஷிதா விஜயின் இரண்டாவது வருட பிறந்த நாளை முன்னிட்டு மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளையின் பதிமூணாவது சிறப்பு வறுமை ஒழிப்பு பயணம் தூத்துக்குடி மாவட்டம் வாகைக்குளத்தில் அமைந்துள்ள அலெக்ஸ் கைலாசம் முதியோர்கள் இல்லத்தில் உள்ள முதியோர்கள் இல்லத்தில் மதிய நேரம் தரமான உணவு வழங்கப்படுகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படிக்கு மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளை பேபி எம் ஹர்ஷிதா விஜி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று பல்லாண்டு காலம் சீரும் சிறப்புடன் நோய் நொடியின்றி நீடூழி வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி அரசுநகர் அலெக்ஸ் கைலாசம் முதியோர்கள் இல்லத்தில் உள்ள முதியோர்கள் அனைவரும் தங்களுடைய அன்பான ஆசிரை வழங்குகிறார்கள். இவர்கள் அனைவரின் குடும்ப நலம், உடல் நலம், கல்வி, பொருள் செல்வம், தொழில் முன்னேற்றத்திற்காக எல்லாம் அல்ல இறைவனிடம் வேண்டிக் கொள்வோம். ஜபம். எங்களை அதிகமாக நேசிக்கின்ற அன்பின் பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த மதிய உணவை கொடுத்த கரங்களை ஆசீர்வதியும். இந்த அருமையான குடும்பத்தை உமது கரத்தில் கொடுத்து ஜெபிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசுவே, ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், கர்த்தர் அதை அமுக்கி குலுக்கி சரிந்து விடத்தக்கதாக அளந்து கொடுப்பார் என்று சொல்லும் வேத வசனத்தின்படி அவர்கள் நல்ல சுக பல ஆரோக்கியத்தோடு காண கிருபை செய்யும். உம்முடைய பாதுகாப்பின் கரம் இவர்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரோடும் இருப்பதாக. அன்பின் தகப்பனே, இந்த உணவை தந்த குடும்பத்திற்கும் எங்களுக்கும் இது ஆசீர்வாதமாக அமையட்டும். இயேசுவே, துதி கன மகிமையெல்லாம் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே
இந்த வேளையில் இந்த உணவை தந்த இறைவனுக்கு நன்றி.
இந்த வேளையில் இந்த உணவை தந்த இறைவனுக்கு நன்றி.
ஆமென்.
ஆமென்.
Thank you.
Thank you.